வணக்கம், வாங்க இன்றைக்கு புது வீடியோ ஒன்றுக்கு போவோம். என்னடா நிறைய பேர் என்ன கேட்டுச்சுன்னா என்ன கனாலமாக வீடியோ ஒன்றும் விட காணலையாண்டு. உண்மையாக எனக்கு நேரம் இல்லை, நிறைய வேலை, அதால் நேரம் இல்லை போயிட்டு. சரி, இன்றைக்கு காரில் போய்க்கு நான் பார்த்த காட்சிகள் இருக்காது உங்களுக்கு எடுத்து விடுவோம் தான் எடுத்து நான். சரி பாருங்க தம்பி, ஓகே பாருங்க, போவோமா வாங்க. முன்னுக்கு ஒரு டிராக்டர் ஒன்று போகுது, அதால் அதை சைட் எடுக்க இயலாது. ஸோ கோடு கீறி கிடக்கு, அதால் சைட் எடுக்க இயலாது. இருபத்தஞ்சிலாம் போகலாம், ஒன்றும் செய்யலாத. பார்ப்போம் எவ்வளோ தூரத்துக்கு பிறகு கோடு முடியுதுன்னு பார்ப்போம். சரி, அது வரைக்கும் ஸ்லோவாக போவோம். ஓகே, முன்னுக்கு ஒரு கார்காரனும் போகிறான். இதில் சைட் எடுத்தால் முன்னுக்கு வார வாகனங்கள் எங்களுக்கு தெரியாது, ஆக்சிடென்ட் படும். அதால் நாங்கள் சட்டத்தை மீறாமல் ஒன்றுக்கு பின்னால் இருந்த கோடு தொடர்ந்து கீறி இருக்கிறபடியால் நாங்கள் சைட் எடுக்க முடியாது. இப்போ கோடு எங்கே விட்டு விட்டு கீறி இருக்கானோ அந்த இடத்துல நாங்கள் சைட் எடுக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஓகே, ஸோ எனக்கு பின்னாலே அஞ்சாறு கார்கள் வந்து கொண்டு இருக்குது. ஓகே, போய் பார்ப்போம் எப்படி கோடு முடியுதுண்டு. ஸோ கொஞ்சம் இதில் வரணும், பார்ப்போம். ஓகே, ஸோ வாங்கோ. ஸோ இப்போ கோடு விட்டு விட்டு கிடக்கு, அவன் சைட் எடுக்கிறான். நானும் பார்ப்பேன் சைட் எடுக்கலாம் கொண்டு. முன்னுக்கு கார்களை பார்த்தான், வாகனங்கள் வருது கொண்டு பார்த்தான் சைட் எடுக்கலாம், பார்ப்போம். ஸோ யா ஓகே, சைட் எடுப்போம். கார்கள் இல்லை. ஓகே, யா ஓகே பார்ப்போம். இது என்ன ஒரு கார் வருது. ஸோ ஓகே, இப்போ சைட் எடுக்கலாம். ஸோ ஓகே வாங்கோ. பாருங்க, ரெண்டு கரைக்கும் மரங்களும் நட்டுருக்குறாங்க. எப்படி இருக்கான்னு பாருங்க. அதையும் பாருங்க, எடுத்து காட்டுறேன். சரி பாருங்க, ரெண்டு கரைக்கும் மரம் நட்டுருக்குறாங்க. இதை பராமரிச்சுன்னு வராங்க. அங்கால ரெண்டு கரையும் தோட்டங்கள். காட்சியை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் பாருங்க. அப்போ நான் பார்த்தது பிடிச்சது, நான் அதை அப்படியே எடுத்து உங்களுக்கு காட்ட கொண்டு தான் எடுத்துறேன். ஓகே, எப்படி இருக்கான்னு போடுங்க.
பாருங்க, இயற்கையான காட்சிகளை பார்த்துக்கொண்டு போவோம். சரியா? பாருங்க, ரெண்டு வரைக்கும் பாருங்க, நல்ல இயற்கை காட்சிகள். உங்களை முன்னுக்கு மலையெல்லாம் இருக்குது. இது எனது பக்கத்து கிராமம். நான் எந்த கிராமத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். ஓகே, இதெல்லாம் தாண்டி தான் எந்த கிராமத்துக்கு போகணும். அங்கே பாருங்க மலையில். எந்த கிராமம் மலை கிராமம் தான். மலையும் சின்ன சின்ன மலையெல்லாம் இருக்குது. ஆனால் பக்கத்து கிராமம் பெரிய மலையெல்லாம் இருக்குது. ஓகே, உங்களை பிடிச்சிருக்குமா நினைக்கிறேன். பாருங்கள் இயற்கை காட்சிகள்.
Single soon, Selena Gomez hier in S W R drei und halb drei an diesem Samstagnachmittag gibt's die Übersicht aus dem S W R drei Verkehrszentrum. Wir starten mit der A fünf Basel Richtung